பூதனையை பத்தி ஆழ்வாருடைய ஒரு பாசுரம். தாய் உருவத்துல வந்தாலும் இல்லையோ, வஞ்சனை செய்ய தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சீர என்று ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணனை கொல்லணும்னு முடிவு எடுத்தாச்சு, அதுக்கு எந்த வடிவத்துல வேணாலும் வந்திருக்கலாமோ இல்லையோ. தாய் வடிவத்துல வந்தது ஆழ்வாரால பொறுக்கவே முடியவில்லை. ஒரு குழந்தை தாய சந்தேகமே படாதோ இல்லையோ. தாய் வந்து தூக்கினா கண்டிப்பா நம்முடைய நன்மைக்காகத்தான் இவள் இருப்பாள்ங்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. அந்த உருவத்திலேயா வரணும். வஞ்சனை செய்யணும்னு சொன்னா உற்றார் உறவினர் இல்ல நண்பர் விரோதி நேரடியா வந்திருக்கலாம் இல்லையோ, அசுர வடிவத்தோடு வந்திருக்கலாமே. தாய் உருவாகி வந்த பேய், நம்ப தகுந்த தாய் வடிவத்துல வந்தாரோ இல்லையோ. அதை போலத்தான் பரதன் சொல்றார், நீ பேய் தான் கைகேயி, உன் கணவனையும் மரிக்க வைத்தாய், உன் பெற்ற மகன் போன்ற ராமனையும் அனுப்பிவிட்டாய், எனக்கும் எந்த துன்ப நன்மையும் நீ சேர்த்து வைக்கவில்லை, நீ மட்டும் சௌக்கியமாக உயிரோடு இருக்கிறாயே. அது எப்படி ராமனை விட்டு பிரிந்து தசரதனுக்கு உயிர் போச்சே, உன் கணவனை விட்டு பிரிந்து உனக்கு உயிர் போகலையா, அந்த அளவு கூட உனக்கு ஈரம் கிடையாதான்னு பரதன் பல வசவு வார்த்தைகளை பேசுகிறார். அவருக்கு வந்த கோபத்தை சொல்றார். கை ரெண்டும் காதை மூடிக்கொள்வதற்கு வந்தன, புருவங்கள் ரெண்டு இப்படி சேர்ந்து கொண்டு நேரம் முறைத்து பார்த்தானாம். அவன் விடுகிற மூச்சு என்னமோ நெருப்பை கக்குவது போல இருந்துதாம். அவனுடைய கன்னங்கள் எல்லாம் இப்படி அசைய தொடங்கிட்டு பல்ல கடிச்சுக்கிறான். ஆனா கைகேயை எதிர்த்து எந்த ஒரு வினயம் ஆற்றவில்லை. ஏன்னா அவனுக்கு ஒரு பயம், இன்னைக்கு கைகேயின் இடத்துல கை ஓங்கி அடித்து விட்டாலோ இல்ல அவளை துன்புறுத்தி விட்டால் அவ பண்ண காரியத்துக்கு தண்டனை தகுந்ததாக இருக்கலாம். ஆனா தாயை இவன் அவமரியாதைப்படுத்தினான்னு கேள்விப்பட்டாலே ராமன் பரதனோட பேசுறதை நிறுத்திடுவாராம். ஏன்னா ராமனை பொறுத்தவரை கடைசி வரைக்கும் பல இடங்கள்ல பார்க்கலாம், நதேம்பா மத்தியமா தாத கர்ஹிதவ்யா கதஞ்சன என்று லக்ஷ்மணனிடத்துல ஒரு தடவை ராமன் தெரிவிக்கிறார். எங்கோ தெற்கே இருக்கும் போது ரெண்டு பேரும் ஒரு குளத்திலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப லக்ஷ்மணன் கைகேயியை பத்தி சில வார்த்தைகளை பேசுகிறார். நம்ம எல்லாம் ஆனந்தமா அயோத்தியில இருந்தோம், அந்த ஒரு கைகேயி பார்த்த பார்வைதான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம், சீதையும் இழந்து விட்டோம், தனிமையில் தவிக்கிறோம்னு லக்ஷ்மணன் சொல்றார். அந்த வார்த்தையை கூட ராமன் பொறுக்கவில்லை. ஏன் லக்ஷ்மணா, வேற எதையான பத்தி பேசலாம் இல்லையோ, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, அது சொல்லுகிற வார்த்தைக்கும் பொருந்தும், பேசப்படுகிற விஷயத்துக்கும் பொருந்தும். ஆனந்தமா பேசுறதுக்கு பகவானுடைய குணங்கள் இத்தனை இருக்கும் போது இன்னார் இப்படி ஏமாத்தினார், இன்னார் வீட்டுல இந்த பிரச்சனை, அவர்களுக்குள்ள இந்த சண்டை, இது நமக்கு தேவையே கிடையாது இல்லையோ. அப்ப நல்ல விஷயமாக பேசு, இந்த கைகேயியை பத்தி பேசாதே, அவளை பற்றி குற்றம் சொல்லாதேன்னு ராமன் தெரிவிக்கிறார். ராமனுடைய உள்ளம் பரதனுக்கு நன்றாக தெரியும். அப்ப கைகேயை இவன் வதைத்தாலோ துன்புறுத்தினாலோ ராமனுக்கு பிடிக்காது. அதனால கையை மட்டும் கட்டி வச்சிருந்தார். ஆனா உடம்பு முழுக்க கோபம், கண்ணு முழுக்க கோபம் கொப்பளித்தது. அவரிடத்துல பேசிவிட்டு, இல்லை நீ செய்த தவறு, துக்கேமே துக்கம் அகரோர் விரணே க்ஷாரம் இவாததாக, ராஜானம் பிரேதபாவஸ்தம் கிருத்வா ராமம் ச தாபசம். ராமனையும் காட்டுக்கு அனுப்பினாய், தசரதனையும் நீதான் மரிக்கச் செய்தாய், எனக்கும் எந்த நன்மையும் செய்து வைக்கவில்லை நீ என்று பழித்தான். இறந்தாள் தந்தை, அந்த வரத்துக்கு இழிவு என்ன? அறந்தான் ஈதென்று அன்னவன் மைந்தன் அரசு எல்லாம் துறந்தான் தாயின் சூழ்ச்சியின் ஞாலம் அவனோடும் பிறந்தான் ஆண்டான் என்னும் இது என்னால் பெறலாமோ. அப்போதே தன்னுடைய சித்தாந்தம் என்ன, தன்னுடைய எண்ணம் என்னன்னு வெளிப்படுத்தி விடுகிறார். நமக்கு இதை போல நடந்தா சரி, இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது, செல்வம் கிடைக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள், ஆனா ராமனை அனுப்ப வேண்டி இருக்கு, அப்ப ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணலாமா? ராமனிடத்துல வேணா போய் பேசி, ராமா நீ திரும்ப நாட்டுக்கு வந்துரு, ஆனா ராஜ்யம் கொடுத்தது கொடுத்தாவே இருக்கட்டும், நானே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு விடுகிறேன் என்று பேசி இருக்கலாம். இல்லையா ராமன் போனது நல்லது, நமக்கு ராஜ்யம் கிடைச்சதுன்னு ஆனந்தப்பட்டிருக்கலாம். இல்லையா ஆமா வருத்தம் தான், என்ன செய்வது, தாய் சொல்லிவிட்டாள், தந்தை கொடுத்து விட்டார், அதனால தொடரலாம். இப்ப ராமன் சொன்னாரோ இல்லையோ, காட்டுக்கு போக வேண்டும்னு தசரதன் வரம் கொடுத்து விட்டார், அந்த வார்த்தையை பொய்யாக ஆக்க என்னால் முடியாது, அதனால் நான் காட்டுக்கு போக போகிறேன்னு ராமன் சொன்னாரோ இல்லையோ. இதே வார்த்தையை பரதன் சொல்லியிருந்தா என்ன ஆகும்? அதே தசரதன் தான் பரதனுக்கு பட்டம் உண்டு அரசு உண்டுன்னு வரம் கொடுத்திருக்கார். அதானே ரெண்டாவது வரம். அந்த வரத்தை பரதன் தானே நிறைவேற்றி இருக்க வேண்டும். பரதன் நிறைவேற்றவே இல்லை. ஏன் நிறைவேற்றல? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு பார்க்க வேண்டாம். ஆனால் அதை பார்த்தா என்னுடைய ஸ்வரூபமே போயிடும்னு அவனுக்கு பயம். நான் யாரு? ராமனுக்கு தாசன், எனக்கு பட்டம் என்பது ஒரு நாளும் கிடையாது. ஒரு வார்த்தை பாரதந்திரியம் என்று சொல்லுவார்கள். பாரதந்திரியம்னால் வேறு ஒருவருக்கு அடிபணிந்தவனாகத்தான் நான் இருப்பேன் என்கிற ஒரு எண்ணம். சுவாதந்திரியம்னு கேள்விப்படுறோம் இல்லையோ, சுதந்திரன். சுவாதந்திரியம்னு சொன்னால் யாருக்கு அடங்க மாட்டார், தன்னிச்சையாக நடக்கலாம்னு அர்த்தம். பரதந்திரன் அப்படின்னு சொன்னாலே என் எண்ணம் முக்கியமானதல்ல, என் சுவாமி ராமனுடைய எண்ணம் முக்கியமானது என்கிற எண்ணம் தான் பரதனுக்கு உண்டு. அந்த பாரதந்திரம் இருக்கிறபடியால் ஒரே வார்த்தை, சரி தசரதன் சொல்லியிருக்காரே, அவர் வார்த்தைக்காகவனா ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கூட பரதன் நினைக்கவில்லை. உடனடியாக சொல்லுகிறார், இறந்தான் தந்தை, அந்த வரத்துக்கு இழிவு என்ன? நான் கொடுத்த வரத்தை பின்வாங்கினால் அது ஒரு பெரிய இழிவாக போய்விடும், அதனால வரத்தை கொடுப்போம்னு கொடுத்துட்டு அதை தாங்க முடியாமல் என் தந்தை இறந்து விட்டார். இது அவருடைய குணம், அவருடைய தன்மையை காட்டுகிறது. அடுத்தது, அறந்தான் ஈதென்று அன்னவன் மைந்தன் அரசியெல்லாம் துறந்தான். ஆமா, தந்தை சொல்லிவிட்டார் என்றால் அதைத்தான் செய்ய வேண்டும், இதுதான் அறம், இதுதான் தர்மம் என்கிற முடிவை எடுத்து ராமனும் அரசை துறந்து விட்டு காட்டுக்கு போயிட்டார். அப்ப ஒருத்தர் என்னுடைய தந்தை கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு உயிரையே விட்டுட்டார். இன்னொருவன் என்னுடைய தமையன் அப்பா கொடுத்த வாக்கியத்தை காப்பாத்தணும்னு ராஜ்யத்தை விட்டு காட்டுக்கே போயிட்டான். கைகேயி என்ன நினைத்தாய்? ராமனுக்கு தம்பியாகவும் தசரதனுக்கு மகனாகவும் பிறந்து விட்டு இந்த ராஜ்யத்தை நான் ஆளுவேன்னு நீ எப்படி கற்பனை செய்தாய்? ஒரு நாளும் முடியாது. தாயின் சூழ்ச்சியின் ஞாலம் அவனோடும் பிறந்தான் ஆண்டான் என்றும் இது என்னால் பெறலாமோ? இந்த பழியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தசரதனுக்கு மகனாகவும் ராமனுக்கு தம்பியாகவும் இருந்து கொண்டு அவர்கள் புகட்டு போன ராஜ்யத்தை நான் தாயின் சூழ்ச்சியால் அடைந்து ஆண்டேன் என்று உலகத்துல ஒரு பழி ஏற்பட்டால் அதை என்னால பொறுக்கவே முடியாது. இந்த பழிக்கு நான் ஆளாக மாட்டேன். ராமனை அனுப்பினது உன்னுடைய குற்றம், அந்த குற்றத்துக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. நீ தாய், அதனால உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதே தவிர, ஆனால் உனக்கும் எனக்கும் இனி தொடர்பில்லை என்று சொல்லிவிட்டு அவளை விட்டான். ஆனா அடுத்து உடனே மனசு கௌசல்யிடம் போனது. ஏன்னா அடுத்து என்ன தோணும், தாய் நமக்கு ஏதோ ஒரு தீங்கை விளைவித்து விட்டாள். உடனே தனக்கு ஏற்பட்ட பழி மனசுக்கு பரதனுக்கு வந்து விட்டது. ஊரார்கள் எல்லாரும் என்ன சொல்லுவார்கள், ஆமா பரதனும் கைகையும் சேர்ந்து பேசி வைத்துக் கொண்டுதான் செய்திருப்பார்கள். பரதன் போவது போல கேகே தேசத்துக்கு போயிடுறார். அவர் இல்லாத காலமா பார்த்து கைகேயி வரத்தை வாங்கி வச்சிடுறா. தசரதன் மாண்டு போனான், ராமன் காட்டுக்கு போனான். சரியா சௌகரியமா திரும்பி பரதன் வந்து தந்தைக்கு ஈமச்சடங்குகளை பண்ணிட்டு தான் அரசனாக ஆகிவிட்டார். எல்லாம் பேசி வச்சிருப்பா சுவாமி, 10 வருஷம் முன்னாடியே பேசியிருப்பா, சரியா காலம் பார்த்து பண்ணிவிட்டார்கள் இருவருமாக சேர்ந்து. அப்ப பரதனின் பங்கே இதில் கிடையாதுன்னு ஊர்ல யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அந்த பழிதான் பரதன் தலையில் இருக்கிறது. அது ஒரு அவத்தியம் அவனுக்கு, ஒரு குற்றம். ரெண்டாவது அவனுக்கு என்ன குற்றமாகப்பட்டதென்றால், நான் சுதந்திரன் அல்ல. ஒருவன் ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்றால் அவன் சுதந்திரனா இருக்கணும் இல்லையோ, தானாக முடிவு செய்து யோசித்து ஒரு செயல்படுத்த முடிய வேண்டும். ஆனா நான் சுதந்திரனே கிடையாதே, நானே ராமனுக்கு பரதந்திரன், ராமனுக்கு தாசன், நான் எப்படி இன்னொருத்தரை ஆள முடியும்? ராமன் தான் ஆள வேண்டும், அவன் ஆட்சிப்படிக்கு நாங்கள் நடக்க வேண்டுமே தவிர நான் மற்றொருவரை ஆள்வது என்பது எனக்கு தெரியாது, இது எனக்கு பொருந்தாது என்று பரதனுக்கு எண்ணம். ஆனா அவன் தலையிலே இப்போது முடி ஏற்ற வேண்டும் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். அப்போ ஒண்ணும் தன்னுடைய பாரதந்திரியம் பறிபோக போகிறதே என்கிற பயம். ரெண்டாவது, ராமன் அயோத்தியை விட்டு செல்வதற்கு பரதனும் காரணம் என்கிற பழி வருமோ என்கிற பயம். இந்த ரெண்டு பயம் தான் மனசுல இருக்கு. அதனால முதல்ல தன்னுடைய பேரை சரி பண்ணிக்கணும்னால் கௌசல்யை பார்ப்பதற்காகத்தான் பரதன் செல்லுகிறான். அவள் தானே முதல்ல இப்போ துன்பத்தில் இருப்பாள், கணவனையும் இழந்து விட்டாள், குழந்தை ராமனையும் இழந்து விட்டாள். அப்ப அவரிடத்துல போய் பேச வேண்டும்னு பரதன் போறார். அங்கிருந்து தொடங்குகிறது அவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள். முதல் துன்பம் தந்தை இழந்தார், இரண்டாவது துன்பம் பாரதந்திரியம் பறிபோக போகிறது. இதிலிருந்து தொடங்கி வரிசையா யாரையெல்லாம் சந்திக்கிறாரோ, முதல்ல கௌசல்யை பார்க்கிறார், அடுத்தது வசிஷ்டாச்சாரியரை பார்க்கிறார், அதற்கு பிறகு பிரயாணத்தில் போகும்போது குகப்பெருமானை பார்க்கிறார், அதுக்கு மேல பரத்வாஜர் ரிஷியை பார்க்கிறார், கடைசியில லக்ஷ்மணனை பார்க்கிறார். இந்த 5 பேரும் ஒவ்வொருவரும் பரதனை சந்தேகப்படுகிறார்கள். பரதன் சூழ்ச்சி செய்திருக்கிறான், பரதனால் தான் இந்த துன்பத்தில் நாம் இருக்கிறோம்னு ஒவ்வொருத்தரும் சொல்றான். முதல்ல கௌசல்யை போய் பார்த்தாரா, அவ சொல்றா, இதம் தே ராஜ்ய காமஸ்ய ராஜ்யம் பிராப்தம் அகண்டகம் சம்பிராப்தம் பத கைகேய்யா சீக்கிரம் குரூரேண கர்மணா.
கௌசல்யை தரிசிப்பதற்காக பரதன் போகிறார். போன உடனே கௌசல்யை பரதா எப்படி இருக்கிறாய்ன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் இல்லையோ? பல ஆண்டுகள் கழித்து பார்க்கிறாள். இதை போல் நடந்து விட்டது, தந்தையார் மரித்து விட்டார்னு சொல்லணும். ஒண்ணுமே சொல்லல. என்ன பரதா, ராஜ்யம் நல்லா சுகமா கிடைச்சிடுது போல் இருக்கே, ஆனந்தமா மகிழ்ச்சியோடு இருக்கிறாயான்னு தாய் ஸ்தானத்துல தானே கௌசல்யையும் பார்க்கிறான் பரதன். அந்த கௌசல்யை பார்த்து ஒரே வார்த்தை கேட்டார், இதம் தே ராஜ்ய காமஸ்ய, ராஜ்யத்தை ஆசைப்பட்டுதானே பரதா இந்த சூழ்ச்சியை செய்தீர்கள், நீயும் தாயும் ராஜ்யத்தை அடைந்து விட்டாய், நீ ஆனந்தமாக இருக்கிறாயான்னு கௌசல்ய கேட்கிறா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே மறுபடியும் வெடித்தான் பரதன். ஏற்கனவே துன்பத்தில் இருப்பவன், ரொம்ப நம்ப தகுந்த, சின்ன வயசுல நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்த கௌசல்யை, நான் எப்படி ராமனிடத்துல பக்தி உடையவன்னு தெரிந்த கௌசல்யையே என்னை தவறாக பார்க்கிறாள்னு சொன்னது அவனால புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அந்த சர்க்கம் முழுக்க வரிசையா பிரதிஜைகளை பண்ணுகிறார். என்னாலே ராமன் காட்டுக்கு போயிருந்தால் எனக்கு இந்த பாபம் வரட்டும், இந்த பாபம் வரட்டும், இந்த பாபம் வரட்டும் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் இடுகிறார். இதனால் நமக்கு என்ன நல்லதுன்னால், இந்த சர்க்கத்தை படிச்சோம்னா எதெல்லாம் பாபம்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வரட்டும்னு சொல்றாரோ இல்லையோ, ஒரு நாலஞ்சு மட்டும் பார்க்கலாம். முதல்ல பாருங்க, விவ்யதே பரதோதீவ வரணே துத்யைவ சூச்சினா விலப்பிய பகுதா சம்ஞா லப்ய சம்ஞ ததா பவத் காஷ்ச ஸ்பிருஷது பாதேன குரூன் பரிவதேத ச மித்ரே துருஹ்யேத சோத்யர்த்தம் யஸ்யார்யோ அனுமதே ஹதஹா. எவனுடைய அனுமதியாலே எவனுடைய சூழ்ச்சியாலே ராமன் காட்டுக்கு போனானோ அவனை குருக்கள் எல்லாம் கைவிடட்டும், அவனை மாடுகளெல்லாம் தங்கள் காலாலே எட்டி திரஸ்கரிக்கட்டும், அவனை அவனுடைய நண்பர்கள் எல்லாம் துரோகம் செய்து ஏமாற்றட்டும், இதை போல எல்லா தவறுகளும் தீமைகளும் அவனுக்கு நடக்கட்டும். தேவதானாம் பித்ருணாம் ச மாதா பித்ரோஸ் ததைவ ச மாஸ்மகாரிஷீத் ச சுஸ்ரூஷாம் யஸ்யார்யோ அனுமதே ஹதஹ. எவனொருவன் ராமன் காட்டுக்கு போக காரணமாக ஆனானோ அவனுக்கு தேவதைகளுக்கும் பித்ருக்களுக்கும் தாய் தந்தையருக்கும் ஒரு சுஷ்ரூஷை பணிவிடை செய்யக்கூடிய வாய்ப்பே கிடைக்காமல் போகட்டும். அப்ப இதை பண்ணணும்னு நமக்கு தெரியுது. இதெல்லாம் காரியம் தேவதைக்கு பண்ணணும். பஞ்ச மகா யஜ்யங்கள்னு சொல்லுவா. பகவானுக்கு தினமும் ஆராதனை பண்ணணும், தேவர்களுக்கு பண்ண வேண்டும், பித்ருக்களுக்கு பண்ண வேண்டும், சக மனிதர்களுக்கு பண்ண வேண்டும், விலங்குகளுக்கு பண்ண வேண்டும். இந்த 5 யஜ்யங்கள் உண்டு. பிரம்ம யஜ்யம், தேவ யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம், பூத யஜ்யம் என்று 5 சொல்லுவார்கள். பகவானுக்கு தினமும் ஒரு சின்ன மூர்த்தி, சாலக்கிராம மூர்த்தியோ ஒரு மூர்த்தியை வைத்துக் கொண்டு ஆராதனம் செய்ய வேண்டும். வேதத்திலிருந்தோ ஆழ்வார்கள் அருளிச் செயல்களிலிருந்தோ ஒரு சிறு பகுதியாவது தினமும் ஓத வேண்டும். இதை பண்றதுதான் பகவானுக்கு நாம் பண்ற ஆராதனம். தேவர்களுக்கு யாகம், ஹோமம், யஜ்யம் இதெல்லாம் பண்ணுகிறோம். பிதற்களுக்கு சிராத்தம், தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்கிறோம். சக மனிதர்களுக்கு விருந்தோம்பல், தானம் கொடுப்பது, இந்த ரெண்டும் மற்ற மனிதர்களுக்கு செய்வது. சாதாரண ஜீவராசிகள் விலங்குகளுக்கு அன்னமிட வேண்டும். நம்ம சாப்பிட்டு முடிச்சு அந்த எச்ச இலையில கொஞ்சோண்டு மிச்சம் சோற்றை வைத்து கொண்டு போய் வாசல்ல போடுறோமோ இல்லையோ, அது கூட பூத யஜ்ஞம் தான். அதன் மூலம் பல ஜீவராசிகள் வாழப்போகின்றன. இலையில சாப்பிட்டு மிச்சம் வச்சு அதை வாசல்ல போய் போட்டு சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு விலங்கு இன்னைக்கு இல்ல, இறங்கி போய் வாசல்ல போடுறதுக்கு நாம 10வது மாடியில இருக்கோம், சாப்பிடுறதுக்கு இலையும் கிடைக்கிறது இல்ல. இது போல பல கஷ்டங்கள். ஆனா போட்டா அது பூத யஜ்ஞத்திலே கணக்காகும். இப்படி பண்ணணுமே, இது எதுக்குமே அவனுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகட்டும். வாய்ப்பு கிடைக்காட்டா அந்த பாபங்கள் எல்லாம் வந்து சேருமோ இல்லையோ. அதை போல சொல்ற, காமக்ரோதாபிபூதஸ்ச யஸ்யார்யோனுமதே ஹதஹ மத்திய பிரசக்தோ பவது ஸ்திரீஷு அக்ஷேஷு ச நித்யசஹா. எவனுடைய பாபத்தாலே ராமன் காட்டுக்கு போனாரோ அவன் மற்ற பெண்களிடம் ஈடுபட்டு கெட்டு போகட்டும். அவனுக்கு ஒரு பணயம் வைத்து சூதாட்டம் ஆடுறாளோ இல்லையோ, அதிலே ஆசை பிறந்து தன் செல்வத்தை எல்லாம் இழக்கட்டும். அவனுக்கு மது அருந்துவதில் ஆசை ஏற்பட்டு தன் மதியை இழந்து போகட்டும் என்று வரிசையா பிரதிஜை பண்ற. எனக்கு இந்த துன்பம் வரட்டும், இந்த துன்பம் வரட்டும், இந்த துன்பம் வரட்டும் என்று பிரதிஜை பண்ணிட்டே போனா கடைசியில கௌசல்யை புரிந்து கொண்டாள். சரி பரதா, உன்னுடைய எண்ணம் இன்னும் தவறாக போகவில்லைன்னு புரிந்து கொண்டேன். நீ முன்போல்தான் இப்போதும் ராமனிடத்தில் இருக்கிறாய் என்று புரிந்து கொண்டேன் என்று கௌசல்ய சொல்லி அவனை அழைத்து மடியில் அமர்த்தி கொண்டு தடவி கொடுத்து சரி கவலைப்படாதேன்னு ஆசுவாசப்படுத்தினான். எல்லாம் ஆசுவாசப்படுத்தலாம், காலை நன்னா நரக்குன்னு மிதிச்சுட்டு மன்னிச்சிடுங்கோன்னு வார்த்தை சொன்னா பட்ட வலி போயிட போறதான்னு. அதை போல பரதனுக்கு கேட்ட நாவினால் சுட்டவடு ஆறாதுன்னு சொல்றோம் இல்லையோ, அப்ப கைகேயி பேசினது ராஜான்னு அழைத்ததே பெரிய புண்ணு. அதுக்கு மேல கௌசல்யை வந்து ராஜ்ய காமசிய ராஜ்யத்தை தானே பரத ஆசைப்பட்டாய் அடைந்து விட்டாயேன்னு சொன்னது அதை விட பெரிய ஆபத்தாக அவனுக்கு இருந்தது. சரின்னு அவளும் புரிந்து கொண்டு மனதை மாற்றினாள். ஒருத்தியை இப்ப மனசை மாத்தியாச்சு. அடுத்தது உடனே ராஜசபைக்கு போனார். அங்க எல்லா மந்திரிகள், எல்லா 8 மந்திரிகள் உண்டு தசரதனுக்கு. வசிஷ்டோ வாமதேவச்ச ஜாபாலி ரத காஷ்யபா என்று அந்த காலத்திலிருந்த பெரிய ரிஷிகளை எல்லாம் மந்திரிகளாக வைத்திருந்தான். சுமந்திரன் முதலானவர்களை அமாத்தியர்களாக வைத்திருந்தான். இவர்கள் எல்லாரும் சபையிலே கூடியிருக்கிறார்கள். பரதன் சபைக்குள்ளே நுழைகிறார். நுழைந்த உடனே அடுத்து என்னென்ன ஈமை சடங்குகளை எல்லாம் செய்ய வேண்டுமோ பண்ணணும் இல்லையோ, அதை எதையுமே பேசல. வசிஷ்டர் நேர முன்னாடி வந்து தசரதா எப்போது பட்டம் கட்டி கொள்ளுகிறாய்னு பரதனிடத்துல கேட்க தொடங்கினார். ராஜ்யம் கிருஹாண பரத பித்ரு பைதாமகம் துருவம் அபிஷேச்சய சாத்மானம் பாகி சாஸ்மான் நரரிஷப யுஜ்யதாம் மகதீசேனா சதுரங்க மகாபலா. வசிஷ்டர் வந்தவர் இன்னும் தந்தைக்கு ஈமை சடங்குகளே செய்யவில்லை. அதுக்குள்ள அவருக்கு கவலை, ராஜ்யத்தை ஆள்வதற்கு அரசன் இல்லையே, மக்கள் என்ன ஆவார்களோன்னு கவலை. நேர வந்தார், உன் தந்தையாரும் அனுமதி கொடுத்துட்டார், அண்ணாவும் சரின்னு போட்டுட்டு போயிட்டார், இந்த ராஜ்யம் உன்னோடதுதான், ஆனந்தமாக பெற்று விட்டாய், நீ அனுபவிக்க வேண்டும் என்று வசிஷ்டரும் வந்து பேசின உடனே அதையும் தாங்க முடியவில்லை. இவர்தான் சின்ன வயசுல இருந்து பார்த்து எனக்கு வித்தியை சொல்லி கொடுத்ததே, நானும் ராமனும் சின்ன பிராயத்திலிருந்து எப்படி ஒன்றோடு ஒன்று அந்யோன்யமா இருந்தோம்னு பார்த்து பார்த்து வளர்த்தவர். தாயும் சந்தேகப்பட்டாள், தவறு செய்து விட்டாள். கௌசல்யும் சந்தேகப்பட்டாள். இப்ப வசிஷ்டரும் பண்ண உடனே பரதனால பொறுக்கவே முடியவில்லை. வால்மீகி சொல்றார், சபாஷ்ப கலையா வாச்சா கலஹம்ச ஸ்வரோயுவா விலலாப சபா மத்தியே ஜகர்ஹேச்ச புரோஹிதம் சரித பிரம்மச்சரியஸ்ய வித்ராஸ்நாதஸ்ய தீமதः தர்மே பிரயதமானஸ்ய கோர் ராஜ்யம் மத்விதோ ஹரயத் கதம் தசரதா ஜாதः பவேத் ராஜ்யாபஹாரகः ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய தர்மம் வக்தும் இஹார்ஹசி. அந்த இடத்திலேயே பெரிய சபை, ஒரு 200-400 பேர் கூடியிருக்கான்னு வச்சுங்களேன். அந்த சபைக்கு நடுவிலேயே ஜகர்ஹேச்ச புரோஹிதம், கர்ஹை கர்ஹைன்னு சொன்னா வைவது, நிந்தை செய்வதுன்னு அர்த்தம். இத்தனை பேர் இருக்கும் போதே அவர் எவ்வளவு பெரியவர் வசிஷ்டர், குலகுரு. பொதுவாக தர்மசாஸ்திரத்துல ஒரு விஷயம் கூறுவார்கள், நியமாதிக்கிரமம் ரகசி போதையே அப்படின்னு ஒரு நியமம் உண்டு. ஒரு பெரியவர், உலகத்துல மதிக்க தகுந்தவர் தவறு செய்கிறார்னு வச்சுங்களேன், அதை பல பேருக்கு முன்னாடி போட்டு உடைச்சு ஏன் இப்படி செய்கிறீர்னு அவரை கேள்வி கேட்கவே கூடாது. நம்ம விட மூத்தவராக இருக்கலாம், ஆச்சாரியனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் முதல்ல இன்னொருத்தருடைய குற்றங்களை பார்ப்பதே நம்ம வேலை கிடையாது. நாம நல்ல வழியா இருக்கோமா, நம் வாழ்க்கைக்கு யாராவது உதவுவார்களா, ஆன்மீகத்தில் முன்னேற முடியுமான்னு பார்க்கணும். ஒருவேளை யாரோ ஒருவர் பெரியவர் தவறு செய்கிறார்னால் பெரிய சபைக்கு இடையே அவரிடத்துல எதிர்த்து பேசக்கூடாது. ரகசி போதையே, அவரிடத்துல தனியாக போய் ரகசியமாக யாரும் இல்லாத போது ஏகாந்தத்தில் சென்று இதை போல தேவரே நடந்து கொண்டது நீங்கள் செய்தீர்கள், அதை கொஞ்சம் இப்படி மாற்றி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருந்தா நன்னா இருக்குமோன்னு அடியனுடைய அபிப்பிராயம், சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும்னு கனிவாக எடுத்து சொல்லணும். இதெல்லாம் பரதனுக்கு தெரியாதா? ஆனா சொல்றார் வால்மீகி, விலலாப சபா மத்தியே. வசிஷ்டர் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே நடு சபையில கீழே விழுந்து புரண்டானாம், அழுதானாம் பரதன். அப்புறம் எழுந்து கொண்டு கோபத்தோடு ஜகர்ஹேச்ச புரோஹிதம், தங்கள் குலத்துக்கு புரோஹிதர், புரோஹிதர்னா வாத்தியார் சுவாமின்னு சொல்றோம் இல்லையோ, பிருகஸ்பதி புரோஹிதர்னு சொல்லுவா. புரோஹித அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. புரஹா அப்படின்னா முன்னால்னு அர்த்தம், ஹிதம் அப்படின்னா நன்மைன்னு அர்த்தம். நமக்கு முன்னால் நம்முடைய நன்மையை யார் சிந்திக்கிறாரோ அவரைத்தான் புரோஹிதன்னு தெரிவிப்பார்கள். அந்த காலத்துல எல்லாம் வாத்தியார் சுவாமிகள் நினைவு வச்சுப்பா, நம்ம வீட்டுல ஒரு சிராத்தம் வருது, தர்ப்பணம் வருதுன்னா வாத்தியார் சுவாமி வீட்டுக்கு வந்து இந்த அவங்ககிட்ட தர்ப்பம் இருக்கா, பூணல் இருக்கா, இந்த நாள் அமாவாசை வருதே, நீ பண்ண போறியா, பண்ண போறியான்னா வாய்ப்பெல்லாம் கிடையாது, பண்ணணும், நான் இத்தனை மணிக்கு வரேன், இந்தந்த காரியம் ஏற்பாடு பண்ணிக்கோ, சிராத்தம் வருது, இன்னாரை அழைக்க வேண்டும், இன்னென்ன பக்ஷணங்கள் பண்ண வேண்டும், இதெல்லாம் அவர் வந்து சொல்லிவிட்டு போவார். இந்த காலத்துல அது எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ மாறி போச்சுன்னு வச்சுங்கோ. ஆனா புரோஹிதன் அவருக்கு பெயர். நம்முடைய நன்மையை நமக்கு முன்னால் சிந்திக்க கூடியவருக்கு தான் புரோஹிதன்னு பெயர். வேணும்னு தான் வால்மீகி சொல்றார், ஜகர்ஹேச்ச புரோஹிதம், தங்கள் குலத்துக்கு புரோஹிதரான வசிஷ்டரை பரதன் சபைக்கு நடுவிலே நிந்த செய்தான் என்று சொல்லுகிறார் வால்மீகி. ஏன் சொல்றார்னால் பரதனுக்கு அவ்வளவு கோபம். புரோஹிதன்னு பேர் வச்சுன்னு இந்த காரியம் பண்ணலாமா? எனக்கு முன்னால் என்னுடைய நன்மையை நீர் தானே யோசிக்க வேண்டும். அதுவும் இந்த ராஜ்யத்துக்கே நீர் புரோஹிதர், இந்த இக்ஷ்வாகு வம்சத்துக்கும் சரி கோசல தேசத்துக்கும் சரி எது நன்மையோ அதை முன்னால் யோசிக்க வேண்டிய பொறுப்பு உமக்கு உள்ளது. நீர் யோசிச்சு வச்சது இவ்வளவுதானா? பரதன் தான் கிடைச்சிருக்கார், அவர் தலையில ராஜ்யத்தை வச்சிருவோம். தசரதன் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார், ராமன் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார். மிச்சம் யாரு கத்திரியர்கள் யார் இங்க இருக்குன்னு பார்த்து யாரோ ஒரு ஆட்டை பிடிச்சுன்னு வந்து அவர் தலையில பட்டத்தை வச்சுடுறதா? நான் எப்படிப்பட்டவன்னு பார்க்க வேண்டாமா? ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய தர்மம் வக்தும் இஹாருஹசின்னு பரதன் சொல்றார். நீர் சொல்லுவது எனக்கு விளங்கவே இல்லை. நானும் சரி இந்த ராஜ்யமும் சரி ரெண்டுமே ராமனுக்கு சொத்து. பொதுவாக ஒருவருக்கு ரெண்டு சொத்து இருந்தால் அவர் தான் ரெண்டு சொத்தையுமே பார்த்துக்கணும். இப்ப யாரோ ஒருத்தருக்கு இந்த தெருல ஒரு சொத்து இருக்கு, இதுக்கு எதிர்த்த தெருல ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் வேலை வெளியூர்ல கூட இருக்கலாம், ஆனா அவ்வப்போது கடமையோடு வந்து இந்த சொத்து நன்னா இருக்கா அந்த சொத்து நன்னா இருக்கா எந்த குறையும் இல்லையான்னு அவர் தானே பாத்துக்கணும். சொத்தை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு சுவாமியினுடையது. எவ்வளவு சொத்து இருக்கிறதோ அத்தனை சொத்தையும் அந்த சுவாமி தான் ரட்சிக்க வேண்டும். பரதன் சொன்னார், வசிஷ்டரே நீ சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். எனக்கு இங்கே ஒரு வீடு இருக்கு, பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. நான் தான் ரெண்டையும் ரட்சிக்க வேண்டிய பொறுப்பை உடையவன். ஆனா என்ன பண்ணேன், முதல் வீடே நீ ரெண்டாவது வீடை நீ பாத்துக்கோ, அந்த வீடை பார்த்து நீ இந்த வீடை பார்த்துக்கோன்னு சொல்லிடலாமா? ரெண்டு சொத்துக்களை பார்த்து இந்த சொத்து அந்த சொத்தை ரட்சிக்கட்டும், அந்த சொத்து இந்த சொத்தை ரட்சிக்கட்டும்னு சொல்ல முடியுமோ? அதை போலத்தான் வேடிக்கையா இருக்கு நீர் சொல்றது. ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய, ராஜ்யம் எப்படி ராமனுக்கு சொத்தோ நானும் ராமனுக்கு சொத்து. அப்ப நான் எப்படி ராஜ்யத்தை ஆள முடியும்? சுவாமி தான் ரெண்டு சொத்தையும் ஆள வேண்டுமே தவிர நான் இன்னொரு சொத்தை ஆளவே முடியாது. எனக்கு சொத்தென்றே ஒன்று கிடையாது. எல்லாமே இது ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ராஜ்யம் என்பது அறிவற்ற ஒரு பொருள், அச்சேதன பொருள். தான் பரதன் என்பவன் சேத்தனான ஜீவாத்மா. அப்ப பரதன் சொல்லுவது என்ன? அச்சேதன பொருளோ சேத்தனான ஜீவாத்மாவோ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ரெண்டு பேருக்கும் பல வேற்றுமைகள் இருக்கலாம். இந்த பொருள் உண்டாகும் அழியும், ஆத்மா உண்டாக மாட்டார் அழிய மாட்டார். இதுக்கு அறிவு கிடையாது, நமக்கு அறிவு உண்டு. இது போல பல வேறுபாடுகள் உண்டு. ஆனா ஒரு ஒற்றுமை, இந்த பொருளோ புஸ்தகமோ மேஜையோ இந்த வீடோ இந்த பூமியோ பகவானுக்கு சொத்து, ஆத்மாக்களும் பகவானுக்கு சொத்து. இந்த ஒரு பொதுவான தன்மை ரெண்டுக்கும் இருக்கோ இல்லையோ, அதைத்தான் பரதன் சொல்றார். நானே சொத்தாக இருக்கும் போது நான் எப்படி இன்னொரு சொத்தை ஆள முடியும்? சுவாமிதான் ரெண்டு சொத்துகளையும் ஆள வேண்டுமே தவிர சொத்துகள் ஒண்ணுக்கொண்ணு ஆண்டு கொள்ளவே முடியாது. அப்ப தர்மத்தை பார்க்க வேண்டும், என்னுடைய பண்பு என்னன்னு பார்க்க வேண்டும். நான் பரதந்திரன், நான் ராமனுக்கு அடிபணிந்தவன், நான் ராமனுக்கு தாசன்.